Doctor, இந்த பேய், பிசாசு, மந்திரம், செய்வினை இதனாலதான் ஒருத்தருக்கு மனநோய் வருது அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு உண்மையான காரணம் என்ன டாக்டர்?
அதாவது எந்த ஒரு நோயுமே அல்லது எந்த ஒரு அசௌகரியமுமே இல்லை எந்த ஒரு சௌகரியமுமே நம்மளால் இல்லை, நம்மை மீறிய விஷயங்கள்னு மக்கள் நம்பினாங்க. இப்போ நான் நல்லா இருக்கேன் அப்படின்னா அது கடவுளுடைய அனுக்கிரகம் அல்லது ஏதாவது ஒரு சூப்பர் பவரோட தயவு. இப்போ எனக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வந்துச்சு, அது கடவுளோட அனுக்கிரகம் இல்லை, இல்லை கோபம். இன்னும் சில பேர் என்ன நினைச்சாங்க அப்படின்னா அது வந்து துர்தேவதைகளோட ஆளுமை, இந்த மாதிரிலாம் நினச்சிக்கிட்டு வந்தாங்க. இது வந்து இந்த நோய்க்குன்னு இல்லை, எல்லா நோய்களுக்குமே அப்படி தான் நினச்சாங்க. அதனால தான் அந்த காலத்தில் வந்து நோய் தீர்த்தவங்க எல்லாமே இந்த மாதிரி சாமியார் அல்லது பூசாரிகள், மத தலைவர்கள், இவங்களுக்கு தான் அந்த பவர் இருக்குது அப்படின்னு நினச்சி அதுக்கு நிவாரணம்லாம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் நோய்க்கு இதுதான் காரணம், கிருமிகள் தான் காரணம், இல்லை உடலில் ஏற்படுற குறைகள் தான் காரணம், உடலில் ஏற்படுற செயல்பாடுகள் தான் காரணம் அப்படின்னு உடற்கூறியல் வந்த பிறகு நோய்களுக்கு உண்டான காரணங்கள் கண்டுபிடிச்சாங்க. அதுக்கப்புறம் நோயும் நம்மளை மாதிரி ஒரு ஜீவராசியால் தான் நமக்கு வருது, நம்மளை சாப்பிட்டு அது உயிர் வாழுது, அதை சாப்பிட்டு நாம் உயிர் வாழ்கிறோம். இதுதான் தாத்பரியம். நம்மளை அது சாப்பிட்டுச்சுன்னா நோய், நாம் அது சாப்பிட்டோம்னா அது சாமர்த்தியம். இவ்வளோதான் வித்தியாசம். இப்படி தான் நோயை பற்றி நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. மனசுன்னா என்னன்னே தெரியாததுனால அது வந்து இந்த மாதிரி வெளி உலக தொடர்புகள்னால இல்லை நமக்கு புரியாத விஷயங்கள்னால வருது அப்படின்னு சொல்லி நம்பினாங்க. ஸோ இது அந்த காலத்து நம்பிக்கை இன்னைக்கும் இருந்துக்கிட்டு இருக்குது, அவ்வளோதான். இன்னும் எவ்வளோ நாள் ஆனாலும் இந்த நம்பிக்கை நிச்சயமாக இருக்கும், இது ஒன்றும் மாறாது. ஏன்னா எல்லா விதமான கேள்விகளுக்கும் நம்மளால் பதில் சொல்ல முடியல. ஸோ சொல்ல முடியாத விஷயங்கள் நமக்கு அப்பாற்பட்டது அப்படின்னு நினைக்கிறோம் நாம். நிவாரணம் கொடுக்க முடியாத, நிதர்சனமாக கண்ணில் பார்க்க பார்க்க முடியாத விஷயங்களுக்கு ஏதோ ஒரு அர்த்தம், முக்கியத்துவத்தை கொடுக்கறது வந்து இயல்பு, அது வந்து மனித குணம். அதனால் இதெல்லாம் நம்பிக்கை வச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் பேயினால தான் இது வருது, பிசாசுனால தான் வருது, இல்லை ஒரு பர்டிகுலர் செய்கை அல்லது ஏவல்னால வருது, இல்லை மருந்து வச்சுட்டாங்க, இது வந்து ஒன்றும் இல்லாததெல்லாம் கிடையாது.
எங்கள் போர்டை விட பெரிய போர்டு எழுதிக்கிட்டு இவ்விடம் பேய் பில்லி சூனியம் இவைகளை விரட்டப்படும் வைக்கப்படும்னு போட்டு தைரியமாக ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டவங்க இருக்கிறாங்க. அதை விட இன்னும் முக்கியம் என்னென்னா, எங்கள் ஃபீஸை விட அவங்க ஃபீஸ் இன்னும் எக்கச்சக்கம். எடுத்தோடனே நீ ஐயாயிரம் கொடு, ஆனால் சொல்கிற நம்பர் மட்டும் ஐயாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தோரு ரூபா இருபத்தஞ்சி காசு கொடுன்னு கேட்பான். அது என்ன ஒன்றுன்னு யாருக்கும் புரியாது, என்ன அது சில்லற மகாத்மியன்ட்டு ஒன்னே கால் ரூபா கொடு அப்படின்னு கேட்பான். இதுதான் வித்தியாசமே ஒழிய அதையும் சொல்லி நம்பிக்கிட்டு போயிட்டு இருக்கவங்க இருக்கிறாங்க. முதல்ல நான் சொன்ன மாதிரி இதை நம்புனீங்கன்னா, சரி, வியாதியினுடைய வைத்தியம்ன்றது என்ன, என்ன காரணமோ அந்த காரணத்தை எடுக்கணும். இப்போ நான் வந்து வியாதி வந்ததுக்கு இதுதான் காரணம்னு நினைச்சேன்னா அந்த முறையில் நான் வைத்தியம் பண்ணுறேன். ஸோ நிறையா பேர் இது இப்படி தான் நம்பிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இதை நினச்சி பாருங்க. இப்போ டைஃபாய்டு பேசிலஸ்ன்னு ஒன்று இருக்குது, டியூபர்குலோசிஸ்ன்னு இருக்குது. அது வந்துச்சுன்னா யாரை வேணாலும் பாதிக்குது. அந்த நோய், அந்த ஒரு பர்டிகுலர் கிருமி உங்களுக்குள்ளே போயிடுச்சுன்னா உங்களுக்கு அந்த வியாதி வந்துடுது. பேய் வந்து ஏன் பேய் ஓட்டுறவனை மட்டும் பிடிக்கல, உங்களை மட்டும் பிடிச்சிக்குது? நாலு பேர் போகிறான், ஏன் நாலு பேரில் ஒருத்தரை மட்டும் செலக்ட் பண்ணுது? அதே மாதிரி எந்த இடத்துல பேய் இல்லை, இந்த மூலையா அந்த மூலையா, இந்த ஊடா அந்த ஊடா, இந்த மரமா அந்த மரமா, இப்படின்னு போட்டுக்கிட்டே போகலாம். அடுத்தது ஏவல் மந்திரம். யாராவது ஒருத்தர் எதையோது ஒரு காரியத்தை செஞ்சு அதன் மூலம் ஒரு சித்தி அடைய முடியும் அல்லது ஒரு தொந்தரவை ஒருத்தருக்கு இன்னொருத்தருக்கு கொடுக்க முடியும்னா, இன்னைக்கு இருக்கிற போட்டி ஒரு விதமான ஒரு காம்படிட்டிவ் வேர்ல்டில் எதுக்காக நாம் வந்து இவ்வளவு மிசைல்ஸ் இவ்வளவு சண்டையெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கிறோம்? ஒரு எதிரியை ஒழிக்கணும் இல்லை ஒரு விரோதியை ஒழிக்கணும்னா ஒரு மந்திரம் பண்ணிடலாமே. அந்த காலத்தில் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த ராஜா அந்த ராஜாவுக்கு மந்திரம் பண்ணிகிட்டு இருந்தான், அந்த ராஜா இந்த ராஜாவுக்கு மந்திரம் எடுத்துக்கிட்டு இருந்தான். எப்போ போனாலும் மந்திரி பின்னாலேயும் ராஜா பின்னாலேயும் ஒரு ஒரு யோகியோ அல்லது ஒரு ரிஷியோ அல்லது ஒரு பெரிய மகானோ தான் போயிட்டு வந்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ ஒருத்தரை ஒழிக்கணும்னா இதை வச்சே முடிச்சிடலாமே, எதுக்காக இவ்வளவு? அதே மாதிரி இது சொல்லுது அது சொல்லுதுன்னா எவ்வளோ விஷயங்களை சால்வ் பண்ணிடலாமே. இந்த மாதிரி ஒரு நம்பிக்கை இருக்கிறதுனால அந்த நம்பிக்கை என்னுடைய சிம்டம்ஸை கலர் பண்ணிடுது. இப்போ எனக்கு பாதிப்பு வரும்போது இந்த மாதிரிலாம் பேச ஆரம்பிக்கிறேன். வித்தியாசமாக பேசுனா அதுக்கு வந்து உடனே அந்த கலர் கொடுத்துட்றான். இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஒன்றுமே இப்போ வந்து ஹிந்தி தெரியாதவன், தெலுங்கு தெரியாதவன், இங்கிலீஷ் தெரியாதவன் திடீர்னு ஒரு நாள் நாலு வார்த்தை இங்கிலீஷ்லேயோ தெலுங்குலேயோ பேசுனா உடனே என்ன சொல்கிறான்? முஸ்லீம் பேய் பிடிச்சிக்கிச்சு, உருது பேய் பிடிச்சிக்கிச்சு, தெலுங்கு பேய் பிடிச்சிக்கிச்சின்றான். பட் அதே சமயத்தில் அவன் பேசுறது என்ன தெலுங்கு கவிதையாக பாடுறான், ஏதோ ஒரு நாலஞ்சு வார்த்தை. இன்னைக்கு யார் நாம ஒரு மொழியில் பேசுகிறோம்? இதுக்கு பேர் சிம்டமே இருக்குது, நியோலாகிசம்னு பேர். அதாவது புதுசாக ஒரு மொழியை காயின் பண்ணுவாங்க, அது ஒரு சிம்டம். நாலஞ்சு விதமாக சில சங்கேதங்கள் சேர்ந்துச்சுன்னா அது மொழின்னு சொல்லலாம். அதனால் இது பேய் பிசாசு இதெல்லாம் காரணம் இல்லை.
அந்த மாதிரி ஒரு காரணம் இருந்தால் நம்பப்பட்டு வந்தது. இப்போதைக்கு அது கிடையாது. அது வந்து நிறைய உடல் நோய்களுக்கே காமிச்சிட்டாங்க. இப்போ அம்மைக்கு வந்து காரணம் அம்மா தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அம்மையே எராடிகேட் பண்ணிட்டாங்க. அதனால அம்மா ஊரை விட்டு போயிடுச்சுன்னு அர்த்தமா? அப்படி கிடையாது. ஸோ அந்த நம்பிக்கை இருந்துகிட்டு இருக்குது. அதை வச்சுக்கிட்டு சில பேர் பழப்பு நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. சில பேர் என்னைக்கு இருந்தாலும் நான் மாற மாட்டேன், பழைய நம்பிக்கையில தான் நான் கட்டாயமாக பிடிச்சிக்கிட்டு இருப்பேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு நம்பிக்கை தானே தவிர தவிர இதுக்கு அதுக்கு சம்பந்தமே கிடையாது. எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, சாமியாராக இருந்தாலும் சரி, பேய் ஓட்டுறவனாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சட்டத்துக்கு முன்னால் தொந்தரவு பண்ணுவான்னு தெரிஞ்சு பிடிச்சி உள்ளே வச்சோம்னா எல்லா சக்தியும் போயிடுது. அதுக்கு முன்னால் தான் அவங்க எல்லாரும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏதாவது ஒரு தப்பு நடந்து போச்சு, இல்லை ஏதாவது ஒரு வித்தியாசம் நடந்து போச்சு, தண்டனை கொடுத்து பாருங்க, அவங்க எங்கேயும் தப்பிச்சு போக முடியாது. அவங்க அதே இடத்துல தான் இருந்தாகணும். அதனால இது எல்லாமே நமக்கு கட்டுப்பட்டது தான். இன்னொன்று என்ன சொல்றாங்க இவங்களே, நீ தைரியமா இருந்து பார், இதெல்லாம் ஒன்றும் பண்ணாது. ஸோ நீ வந்து தைரியமா இருந்தனா இது ஒன்றும் பண்ணாது. நீ தைரியம் இல்லைன்னா உன்னை எது வேணாலும் பண்ணும், பேய் வேண்டாம் நானே பண்ணுவேன். அதே மாதிரி இது அத்தனையும் நம்மளுடைய தைரியம் சம்பந்தப்பட்டது. நீங்க மனநலத்தோடு இருந்தீங்கன்னா உங்களை எதுவும் பாதிப்பு ஏற்படுத்தாது. பட் இந்த மாதிரி ஒரு கல்ட், ஒரு கலாச்சாரம் இருந்துகிட்டு தான் இருக்கு. அது நம்ம அவேரா வச்சுக்கணும். பட் அது கிடையாது. அதனால வந்து ஒரு நோய் வருது, ஒரு பாதிப்பு ஏற்படுத்துது அப்படின்றது நிச்சயமா கிடையாது. ஆனா அந்த நம்பிக்கை நம்பிக்கை இருக்குது இல்லையா, அது நிச்சயமா ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும்.